Tallakulam எலும்பு ரோஸ்ட், மார்க்கெட் மட்டன் நெஞ்சு சாப்ஸ், சிம்மக்கல் வெங்காய குடல், விளக்கு தூண் ஜிகிர்தண்டான்னு மதுரை உணவுகளை சாப்பிட பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. நல்ல வெரைட்டியா ருசியா சாப்பிடலாம்.
Hola! Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays, South India's No.1 travel brand.
அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றத்தில் என்ன நடந்திருக்கு, அந்த பின்னணி எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ரூஸ் அவென்யூ கோர்ட்ல வந்து வெக்கேஷன் கோர்ட்ல அவருக்கு பெயில் கிடைச்சிடுது.
ஆமா,
பெயில் வந்து ரூஸ் அவென்யூ கோர்ட்ல கிடைச்சாலும் அது மேல வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மறுநாளே வந்து அப்பீல் போயிடுறாங்க.
அப்பீலுக்கு போறாங்க.
அப்பீல் போனது மட்டும் இல்லாம
இடி வந்து இதுல வந்து அவர் சந்தேகப்பட்டு தான் கைது பண்ணியிருக்காங்களா அரவிந்த் கெஜ்ரிவாலை?
அதுதான் இப்போ சந்தேகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. சந்தேகம் வேற, ரீசன் டு பிலீவ் வேற.
ஓகே.
அப்ப ரீசன் டு பிலீவ் இருந்தா கில்ட்டிங்கிறத ரெக்கார்ட் பண்ணணும். யாரு?
மணல் முறைகேடு தொடர்பாக கரிகாலன், திண்டுக்கல் ரத்னம், அதே போல மணல் ராமச்சந்திரன் இவங்க மேல வந்து இடி வந்து கேஸ் போட்டிருந்தாங்க. இந்த வழக்கை இடி விசாரிக்கவே கூடாதுன்னு ஒரு ஆர்டரையும் போட்டிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
Sand mining law in India, அதுக்கான செப்பரேட் சட்டம் இருக்கு.
மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட் இருக்கு.
மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட், MMDR ஆக்ட்னு சொல்லுவோம்.
ஓகே.
அந்த MMDR act இந்த புக்கு காமிச்சே நான் பேசியிருந்தேன் இன்டர்வியூல. நம்ம வந்து டீட்டெயில்டாக பேசணும். என்னைக்கு வந்து ஒரு சட்டம் வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸா அது கிளாஸிஃபை ஆகலையோ, ஷெட்யூல்டா ஆகலையோ, ஷெட்யூலான தான் ப்ரெடிகேட் அஃபென்ஸ் அப்படிங்கிற நேச்சருக்கு அது வரும்.
ஓகே. ஓகே.
அப்படி ஆகாத பொழுது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணாலும் அது அன்லாஃபுல், அன்கான்ஸ்டியூஷனல்.
அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar வந்து ஒரு லேண்ட் கிராபிங் கேஸ்ல இருந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி சார் நம்ம பார்க்கணும்?
ஆக்சுவலாக லேண்ட் கிராபிங் கேஸ் இப்போ ஜென்ரலாக வந்து லேண்ட் கேஸ்னாலே சிவில் கேஸ் தான் அப்படிங்கிறது வந்து பரவலாக எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய விஷயம். ஆனால்
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் திருமிகு சத்யகுமார் அவர்கள் இருந்தார். வணக்கம் சார்.
வணக்கம் தாமரை.
சமீபத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை இடி கைது பண்ணாங்க. அந்த கைதை எதிர்த்து சிறப்பு நீதிமன்றத்தில் ஜாமீன் மனு தாக்கல் பண்ணியிருந்தாரு. ஜாமீன் மனு சிறப்பு நீதிமன்றம் கொடுத்திருந்தாங்க. அந்த ஜாமீன் மனுவை ரத்து செய்தாங்க உயர் நீதிமன்றம். அதே நேரத்தில் சிபிஐ வழக்கில் மீண்டும் கைது செய்யப்படுகிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். அது வந்து கைதை எதிர்த்து மீண்டும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. அங்க செக்ஷன் 19 PML உடைய உயிர்நாடியான செக்ஷன் 19 உச்சநீதிமன்றம் கேள்விக்குறியாக்கியிருக்காங்க. அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றத்தில் என்ன நடந்திருக்கு, அந்த பின்னணி எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
டெஃபினெட்லி தாமரை, தொடர்ச்சியாக நம்ம வந்து ப்ரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்டாக இருக்கட்டும், புது சட்டங்களாகப்பட்டதாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டமே ஜூலை 1ஆம் தேதிக்கு அப்புறம் மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் PMLAவோட சேரும் பொழுது அது பெரிய மாற்றத்தை வந்து உருவாக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் ப்ரிவென்ஷன் மணி லாண்டரிங்ல இருக்கக்கூடிய ப்ரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட் 2002 உயிர் நாடி அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா செக்ஷன் 19 தாமரை, ப்ரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்து ப்ரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல செக்ஷன் 50 படி சமன்ஸ் கொடுக்கும் பொழுது அக்யூஸ்டா கொடுக்குறாங்களா விட்னஸா கொடுக்குறாங்களான்றது யாராலையுமே வந்து சொல்ல முடியாது.
எஸ். ஓகே. எஸ்.
ஆஃபீஸர் கூட கொடுக்குற என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆஃபீஸர் கூட அந்த சமன்ஸ் கொடுக்கும் பொழுது அவங்க இசிஐஆரை பேஸ் பண்ணி சமன்ஸ் கொடுக்கும் பொழுது அவங்களுக்கே அவங்க அரெஸ்ட் பண்ண போறாங்களா இல்லையாங்கிறது வந்து முன்கூட்டியே தெரிய வாய்ப்பு கிடையாது.
ம். ஓகே ஓகே.
Based on the incriminating material, based on the incriminating material and decision of the enforcement directorate and material in possession, அந்த மெட்டீரியல் இன் பொசஷன் இருக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு கூட சர்டன் டைம் சமன்ஸ் கொடுப்பாங்க.
ம். ஓகே.
மெட்டீரியல் இன் பொசஷன் வச்சுக்கிட்டு சமன்ஸ் கொடுப்பாங்க. சர்டன் டைம்ஸ் மெட்டீரியல் இன் பொசஷன் இல்லாம ப்ரெடிகேட் அஃபென்ஸை பேஸ் பண்ணி சமன்ஸ் கொடுப்பாங்க. இதுதான் பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்டுடைய சிஸ்டம்.
ம்.
அந்த சிஸ்டம்ல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் எப்படி அரெஸ்ட் பண்ணப்படுறாருன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த excise liquor scam, excise policy scam, Delhi liquor ஸ்கேம்ல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய கவர்மெண்ட் சிஎம் அவர் இருக்காரு, மணிஷ் சிசோடியா அரெஸ்ட் ஆகுறாரு.
ம்.
ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து சிபிஐ வழக்குல மெயின் அக்யூஸ்ட் இல்லை.
ஆமாம்.
சப்சிக்வெண்டா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தொடர்ச்சியாக சமன்ஸ் கொடுக்குறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அப்பியர் ஆகல. சப்சிக்வெண்டா அந்த சமன்ஸை கொஸ்டின் பண்ணி டெல்லி ஹைகோர்ட்டுக்கு போகும்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அந்த பெட்டிஷன் வந்து டெல்லி ஹைகோர்ட்ல ஹியரிங் வரும்பொழுது அந்த மெட்டீரியல்ஸ் என்ன பொசிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இருக்கோ முகாந்திரம் லைட் இருந்ததுனால அந்த டைம்ல வந்து அதை டிஸ்மிஸ் பண்றாங்க. அதை பேஸ் பண்ணி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அரவிந்த் கெஜ்ரிவாலை கஸ்டடியில் எடுக்கிறாங்க.
ம். ம்.
கஸ்டடியில் எடுத்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய டைமிங் வந்து எலெக்ஷன் டைம். அப்பிலிருந்து தொடர்ச்சியாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் லீகல் ரெமடியை தேடிட்டு தான் இருக்காரு. அவருடைய அட்வொகேட்ஸ் அபிஷேக் மனுசிங்வி அவர்கள், அப்புறம் சீனியர் அட்வொகேட்ஸ் எல்லாரும், கபில் சிபல் எல்லாரும் அப்பியர் ஆயிட்டு இருக்காங்க.
கபில் சிபல்.
நடுவில் வந்து எலெக்ஷன் டைம்ல அவருக்கு இன்டரிம் பெயில் கொடுக்குறாங்க, சுப்ரீம் கோர்ட்டே கொடுக்குறாங்க interim bail for the free and fair election campaign பர்பஸ்க்காக.
சுப்ரீம் கோர்ட்டே கொடுக்குறாங்க for campaign.
அது முடிஞ்ச உடனே சரண்டர் ஆயிடுறாரு, is complying the law. Meanwhile Arvind Kejriwal அவர்களுக்கு ரூஸ் அவென்யூ கோர்ட்ல வந்து வெக்கேஷன் கோர்ட்ல அவருக்கு பெயில் கிடைச்சிடுது.
ஆமாம்.
பெயில் வந்து ரூஸ் அவென்யூ கோர்ட்ல கிடைச்சாலும் அது மேல வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மறுநாளே வந்து அப்பீல் போயிடுறாங்க.
அப்பீலுக்கு போகிறாங்க.
அப்பீல் போனது மட்டும் இல்லாம இன்னொரு central agency, Central Bureau of Investigation, CBI என்ன பண்றாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை அரெஸ்ட் பண்றாங்க ஒபிஷியலா.
CBI அரெஸ்ட் பண்ணுறாங்க சிபிஐ கேஸில்.
அவர் பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல அரெஸ்ட் ஆயிருக்காரு. இமீடியட்டா வந்து சிபிஐ அரெஸ்ட் பண்றாங்க.
ஆனாலும் சிபிஐ வழக்கில் அவர் பேர் இல்லை.
வழக்குல பேர் இல்ல. இப்ப வந்து சிபிஐ வழக்குல வந்து அவரோட பேரை கொண்டு வந்தாதான் அவர் அரெஸ்ட் பண்ண முடியும். அதை கொண்டு வராங்க, அரெஸ்ட் பண்றாங்க. இதுக்கு நடுவுல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் எந்த கெப்பாசிட்டியில அரெஸ்ட் ஆயிருக்காரு பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
அவர் அரெஸ்ட் ஆனது வந்து statement, one of the statements முன்னாடி இருந்த ஒரு அரெஸ்ட் ஆயிருந்தவர் வந்து கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை அரெஸ்ட் பண்றாங்க. அவரு அரெஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் doctrine of vicarious liability base பண்ணி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மேல வந்து சப்ளிமெண்டரி சார்ஜ் ஷீட்ல இஷ்யூ கொண்டு வராங்க, பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கே அது அப்ளிகபிள் ஆகிற மாதிரி.
Okay.
So question of law, first question of law இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல டெல்லி லிக்கர் பாலிசியில
ம்.
வரப்போறது வந்து Doctrine of vicarious liability political பார்ட்டிக்கு அப்ளை ஆகுமா ஆகாதா? What is the liability for political party? இது ஒரு கொஸ்டின் ஆஃப் லா ஓப்பனா இருக்கு.
ஓகே.
இதுக்கு நடுவுல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தொடர்ச்சியாக பெயில் போட்டுட்டு இருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு பெயிலுக்கு போறாரு. ஏன்னா டெல்லி ஹைகோர்ட் வந்து பெயில் கிராண்ட் பண்ணாதனால டேரக்டா சுப்ரீம் கோர்ட் போகும்பொழுது மேட்ரு வந்து ஹியரிங்க்கு வருது. மேட்ரு ஹியரிங்க்கு வர அன்னைக்கு ஜூலை 12 ஃப்ரைடே அப்போ இந்த மேட்ரு வந்து லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள், லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் திபேந்திர தத்தா அவங்க முன்னாடி இந்த மேட்ரு வருது.
சத்தா.
அவங்க கிளியரா வந்து I quote the exact words of the bench. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, I quote, power to arrest under section 19 subsection 1 is not for the purpose of investigation. Investigation பண்றதுக்காக செக்ஷன் 19 கொண்டு வரல பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல.
Okay.
Arrest can and should wait. Arrest can and should wait, and the power in terms of section 19 subsection 1 of the Prevention of Money Laundering Act can be exercised only when the material with the designated officer enables them to form an opinion.
Should wait.
So material in possession இருக்கணும், அந்த ஆஃபீஸர் வந்து ஒப்பீனியன் ஃபார்ம் பண்ணணும். ரெண்டு எலிமெண்ட்ஸ், மெட்டீரியல் இன் பொசஷன் தாமரை, ரெண்டாவது ஒப்பீனியன் ஃபார்ம் பண்ணிருக்கணும். அந்த மெட்டீரியல்
Material பொசிஷன்னா குற்றத்தின் மூலமாக சம்பாதித்த பணமா?
குற்றத்துக்கா மூலமாக சம்பாரிச்ச பணத்துக்கான மெட்டீரியல் பொசிஷன் அது இருக்கணும், முகாந்திரம் இருக்கணும்.
Material. Okay okay
பேசிக்கலா அந்த முகாந்திரம் தான் மெட்டீரியல் பொசிஷன் சொல்றோம்.
okay
அந்த மெட்டீரியல் பொசிஷன் பேஸ் பண்ணி ஒப்பீனியன் ஃபார்ம் பண்ணணும். இப்போ இந்த ஒப்பீனியன் ஃபார்ம் பண்ணும் பொழுது by recording reasons in writing that the arrestee is guilty, reason record பண்ணும் பொழுது அவர் கில்ட்டி தான் அப்படிங்கிற ரெக்கார்ட் பண்ணியிருக்கணும் ஒப்பீனியன்.
okay.
அந்த ஒப்பீனியன் இருந்தாதான் கைதே பண்ண முடியும் செக்ஷன் 19ங்கிறது.
அவரை கைது பண்ண முடியும்.
அப்படின்னும் பொழுது அதுல ரீசன் டு பிலீவ் பத்தி இன்னும் ஒரு இம்பார்ட்டன்ட் திங் வந்து பெஞ்ச் அப்சர்வ் பண்றாங்க.
ஓகே.
லைவ் லால ரிப்போர்ட் ஆயிருக்கு. அதுல கிளியரா சொல்றாங்க, providing the written grounds of arrest though a must does not in itself satisfy the compliance requirement. The authorized officer's genuine belief and reasoning based on the evidence that establishes the arrestee's guilt is also the legal necessity. As the reason to believe are accorded by authorized officer, the onus to establish satisfaction of the said condition will be on the DOE and not on the arrestee.
ம்.
அப்படின்னா டிஓஇனா டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த அரெஸ்ட் பண்றதுக்கான முகாந்திரம் இருக்கிறது. அதனால ரீசன் டு பிலீவ்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரெக்கார்டடாக இருக்கணும். அந்த ரீசன் டு பிலீவ் ஆகப்பட்டது அவர் கில்ட்டி ஆகிறதுக்கான எல்லா கிரவுண்ட்ஸும் அதில் இருக்கணும்.
ஓகே.
அப்போ முகாந்திரமே இல்லாம கொண்டு வந்தா அதுல சொல்றாங்க, opening the existence and validity of reason to believe goes to root of the power to arrest.
ம்.
Reason to believe இருந்தாதான் பவர் டு அரெஸ்ட்டை எக்ஸசைஸ் பண்ண முடியும். அந்த ரீசன் டு பிலீவ் மெட்டீரியலா இருக்கணும், அது ரைட்டிங்ல இருக்கணும்.
ஓகே.
அது வந்து ஜஸ்ட் அது மட்டும் இருந்தா பத்தாது, அது கில்ட்டி அளவுக்கு அந்த ரீசன் டு பிலீவ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இம்பார்ட்டன்ட் திங் சொல்றாங்க.
I quote, "The subjective opinion of the arresting officer must be founded and based upon fair and objective consideration of the material as available with them on the date of arrest." Arrest பண்ற அன்னைக்கு அது கையில இருக்கணும்.
ஓகே.
அரெஸ்ட் பண்ண அப்புறம் கையில இருக்கக்கூடாது,
அரெஸ்ட் பண்றப்போ அந்த ஆவணங்கள் கையில இருக்கணும்.
கையில இருக்கணும். அப்போ அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி பிரசிடென்ஸ் கண்டிஷன் என்னன்னா, மெட்டீரியல் பொசிஷன் இருக்கணும், ரீசன் டு பிலீவ் இருக்கணும், அது ப்ராப்பரா ஆத்தரைஸ் இருக்கணும், அந்த கம்ப்ளைன்ஸ் இருந்தாதான் அரெஸ்டே பண்ண முடியும்.
அவர் கில்ட்டியா ஃபீல் பண்ணணும்.
கில்ட்டி என்ற அந்த ரெக்கார்ட் பண்ணியிருக்கணும், ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றத என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டே ரெக்கார்ட் பண்ணியிருக்கணும்.
ஓகே. புரி
அப்போ founded and based on fair and objective consideration of the material as available with them on the date of arrest. On reading of the reason to believe, the court must form the secondary opinion.
Okay.
First opinion ED form பண்ணுவாங்க.
ம்.
ED form பண்ற ஒப்பீனியன் பேஸ் பண்ணி மட்டுமே செல்லுபடி ஆகாது section 19. Secondary opinion, the court must form the secondary opinion on the validity of the exercise undertaken for compliance of section 19 subsection 1 of the PMLA Act when the arrest was made.
okay.
The reason to believe that the person is guilty of an offense under the PMLA Act should be founded on the material in the form of documents and oral statements. Form of document ஆகவும் இருக்கணும், oral statement ஆகவும் இருக்கணும்.
ஓரல் ஸ்டேட்மெண்ட்டாகவும் இருக்கணும்.
And reason to believe not the same as grave suspicion.
Okay.
Grave suspicion இருக்கிறதுனால மட்டுமே ரீசன் டு பிலீவ் கிடையாது. ஒருத்தர் மேல சந்தேகம் இருக்கிறதுனால மட்டுமே ரீசன் டு பிலீவ் கிடையாது. ரீசன் டு பிலீவ்ங்கிறது ஃபார்ம் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ்ல இருக்கணும், அந்த ஒப்பீனியன் ஃபார்ம் பண்ற அளவுக்கு இருக்கணும். அந்த ஒப்பீனியன் ஃபார்ம் பண்றது அவரை கில்ட்டிங்கிற அளவுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்தாதான் செக்ஷன் 19 எக்ஸசைஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஸ்ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்டு, ஏன்னா இந்த செக்ஷன் 19 தான் பேஸ் ஃபார் பிஎம்எல்ஏ.
பிஎம்எல்ஏஎஸ்.
எல்லாரும் அரெஸ்ட் இருக்கிறது இதுல தானே.
செக்ஷன் 19 தான்.
அதையே இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து கொஸ்டின் பண்ணியிருக்காங்கன்னா it requires stress with respect to, அதாவது அதை பத்தி புரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம்.
ம். okay. ம்.
அதுல திருப்பி சொல்றாங்க, கடைசியா பெஞ்ச் என்ன சொல்றாங்கன்னா, clearly reason to believe has to be distinguished and is not the same as grave suspicion.
Okay. Okay.
Suspicion சந்தேகமும் ரீசன் டு பிலீவும் ஒண்ணு கிடையாது.
ம். Okay.
Is not equal. Reason to believe is not equal to சந்தேகம், that is suspicion.
okay. ED வந்து இதுல வந்து அவர் சந்தேகப்பட்டு தான் கைது பண்ணியிருக்காங்களா அரவிந்த் கெஜ்ரிவால?
அதுதான் இப்போ சந்தேகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. சந்தேகம் வேற, ரீசன் டு பிலீவ் வேற.
ஓகே.
அப்ப ரீசன் டு பிலீவ் இருந்தா கில்ட்டிங்கிறத ரெக்கார்ட் பண்ணணும். யாரு? இடியே ரெக்கார்ட் பண்ணிருக்கணும்.
இடி ரெக்கார்ட் பண்ணணும். எஸ்.
செகண்டரி ஒப்பீனியன் தான் கோர்ட் ஃபார்ம் பண்ணுவாங்க.
ஓகே.
அது சொல்லும் போது சொல்றாங்க, it refers to reason for the formation of the belief which have a rational connection with an element bearing on the formation of belief. அப்போ ஒரு நீங்க ரீசன் டு பிலீவ் ஃபார்ம் பண்ணணும்னு சொன்னாக்க கண்ணால அந்த டாக்குமெண்ட் பார்க்கணும், அந்த எவிடன்சஸ் வந்து இன் பொசிஷன் இருக்கணும்.
ம். ஓகே.
அதை அந்த எலிமெண்ட்டை பேஸ் பண்ணி தான் பிலீஃப் நம்பகத்தன்மை வந்திருக்கணும் இடிக்கு.
ஓகே.
அப்படி இருந்தாதான் the reason should not be extraneous, irrelevant for the purpose of this provision. The court declared the reason to believe should be furnished to the arrestee to enable him to exercise his right to challenge the validity of arrest.
Okay.
அது மட்டும் இல்லாம இந்த ரீசன் டு பிலீவை அரெஸ்டி கிட்ட கொடுக்கணும்.
ம்.
அதை யார் அரெஸ்ட் ஆகிறாங்களோ இந்த ரீசன்னால தான் நீங்க அரெஸ்ட் ஆயிருக்கீங்கன்றதை கொடுக்கணுன்றதையும் கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க.
டாக்குமெண்ட்டை கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஓகே.
சொல்லிட்டு இந்த மேட்டரை ஃபர்தரா வந்து லார்ஜர் பெஞ்சுக்கு சுப்ரீம் கோர்ட்ல ரெஃபர் பண்ணியிருக்காங்க.
அதாவது கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சுக்கு தள்ளி வச்சிருக்காங்க.
அப்சல்யூட்லி. இது கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச்ல கேள்வி கேட்க வேண்டிய விஷயமானா Answer is yes.
ஓகே.
காரணம் என்ன? எல்லா சட்டங்களும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டதா இருக்கணும்.
ம்.
அரசியலமைப்பு சட்டத்துக்கு டிசிப்ளின்டா இருக்கணும்.
ஓகே.
ஒண்ணு உட்பட்டதா இருக்கணும், நெக்ஸ்ட் டிசிப்ளின்டா இருக்கணும்.
ம் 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 ம்.
அரசியலமைப்பு சட்டத்துக்கு அதுல சொல்லக்கூடிய கோட்பாடுகளை தாண்டி இருக்கக்கூடாது.
ஓகே.
அது எந்த சட்டமா இருந்தாலும் சரி.
ஓகே.
இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டம் இந்த பக்கம் வந்திருக்கு, நியூ கிரிமினல் லா. நியூ கிரிமினல் லால கூட நிறைய விஷயங்கள் அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறம்பா இருக்கலாம்.
ம் ம் ம். ஓகே.
அத இப்போ கேள்விகளா கேட்கப்படும் கோர்ட்ல. அதே மாதிரி பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல செக்ஷன் 19 வச்சு அரெஸ்ட் பண்ணும் பொழுது அந்த செக்ஷன் 19ஓட இன்கிரீடியன்ஸை இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ஓகே.
கொஸ்டின் பண்ண ஏன் ஆரம்பிக்கிறாங்க? ரெகுலர் அரெஸ்ட் இருக்கிறதுனாலையும் அந்த அரெஸ்ட் ஆகப்பட்டது வேலிடிட்டியை வந்து செக் பண்ண வேண்டிய கட்டாயத்துல வந்து அபெக்ஸ் கோர்ட் இருக்கிறதுனால இன்னைக்கு இந்த மேட்டரை வந்து கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்கு ரெஃபர் பண்றாங்க.
கட்டாயம். ஓகே.
ஸோ வரக்கூடிய நாட்கள்ல செக்ஷன் 19 பத்தி சுப்ரீம் கோர்ட்ல பல வாதங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு தாமரை.
ம். ஓகே சார். குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா? ஏன்னா வந்து சிறப்பு நீதிமன்றம் கொடுத்துட்டாங்க, அதை வந்து ஹைகோர்ட் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. மறுபடியும் சுப்ரீம் கோர்ட் போயிருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைதையே வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து கேள்வி கேட்குறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வெகு விரைவில் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்து விடும் என்பது போல தெரியுதே சார்.
இப்போ இன்ட்ரிம் பெயில் ஆகப்படு. சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவருக்கு கிடைச்சிருக்கிறது இன்ட்ரிம் பெயில்.
எஸ்.
இப்போ 2-3 கொஸ்டின் ஆஃப் லா இருக்கு. இன்ட்ரிம் பெயில் டைம்ல வந்து சில கண்டிஷன்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. பாண்ட் ஃபர்னிஷ் பண்றது, சிஎம்ஆ இருக்கணுமா வேணாமா அப்படிங்கிற அந்த கண்டிஷன்ஸ் இருக்கு.
ஓகே.
என்ன இருக்காரு.
ஏன்னா ஹேமந்த் சோரன் மறுபடியும் சிஎம் ஆயிருக்காரு.
பட் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு என்ன கண்டிஷன் இம்போஸ் பண்றாங்க? பெயில் கொடுக்கும்போது ஒரு கண்டிஷன் இம்போஸ் பண்றது, லேட்டர் பாயிண்ட் ஆஃப் டைம்ல you can apply for relaxation.
ஓகே. S.
Court பொறுத்த வரைக்கும், லீகல் ரெமெடி பொறுத்த வரைக்கும் பெயில் கிராண்ட் ஆனதுக்கு அப்புறம் ஸ்ட்ரிஞ்சன்ட் கண்டிஷனை நீங்க ரிலாக்ஸ் பண்றதுக்கு பெட்டிஷன் போட்டுக்கலாம்.
ம். ஓகே.
அதுக்கு புது அதாவது சிஆர்பிசியில கிரிமினல் ப்ரொசீஜர் கோட்ல இடம் இருக்கு, அதில் நீங்க போட்டுக்கிட்டு ரிலாக்ஸேஷன் வாங்கிக்கலாம்.
ம் ம் ம்.
But however point of thing to be noted, Arvind Kejriwal இன்னும் வெளியில வரல. காரணம் சிபிஐ அரெஸ்ட்.
ஆமா.
இப்போ சிபிஐ வந்து அரெஸ்ட் பண்ணும்போது என்ன சொல்றாங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோடைய இதுல வந்து பெயில் கிடைக்குது ரூஸ் அவனி கோர்ட்ல.
ம்.
மீன்வைல் அப்பீல் போறாங்க டெல்லி ஹைகோர்ட்ல. அதே டைம்ல திருப்பி சிபிஐ அரெஸ்ட் பண்றாங்க.
ஓகே. மறுபடியும் சிபிஐ அரசு கேள்விக்குறியாகும் போல இருக்கு. ஏன்னா அந்த சிபிஐ கேஸ்ல ஒரு பேரே இல்லை போல இருக்கு.
அப்சல்யூட்லி. அதாவது சிபிஐ வந்து ஃபர்ஸ்ட் போட்ட
இது வந்து ஒரு அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கையா பார்க்க மாட்டாங்களா?
இல்ல, இப்போ அத்தாரிட்டிஸ் பொறுத்து நீங்க கேட்குற கேள்வி வந்து 100% வந்து எல்லார் மனசுல இருக்கக்கூடிய கேள்வி கேட்குறீங்க. 100% மக்கள் மனசுல அதுதான் இருக்கும். ஒரு இடியில ஒரு பெயில் கிடைக்குது, சிபிஐ வழக்குல வந்து அவர் அரெஸ்ட் பண்றாங்கன்னா பேரே இல்ல.
சிபிஐ வழக்குல ஒரு பேரே இல்லை.
இப்போ வந்து சிபிஐ வழக்குல பேரை கொண்டு வந்து அவர் அரெஸ்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் என்னன்ற கேள்வி வருது.
ஓகே.
இது இந்த கேள்வி கேட்டு அவர் லீகல் ரெமெடியை கண்டிப்பா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் நீதிமன்றத்தை நாடுவார்.
ஓகே. ம். ஆமா.
இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இன்ட்ரிம் பெயில் கிடைச்சிருக்கு, இது சுப்ரீம் கோர்ட் கொடுக்குற இன்ட்ரிம் பெயில்.
ஆமா. ம்.
அப்போ சிபிஐ வழக்குக்கும் அந்த கேள்வியை கேட்டு வந்து ஒரு பெட்டிஷன் போட தான் செய்வார்.
ம்.
பை the வை தாமரை, செக்ஷன் 19 சப்செக்ஷன் 1 பற்றி சுப்ரீம் கோர்ட் வந்து அப்சர்வேஷன்ல கடைசியில் சொல்றாங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்சர்வேஷன், அரெஸ்டாக இருக்க எல்லாருக்குமே.
ம். சரி.
The language of section 19 subsection 1 is clear and should not be disregarded to defeat the legislative intent.
ம். ம்.
ஒரு அரெஸ்ட் அப்படிங்கிற ஒரு ப்ரொவிஷன் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் சேஃப்கார்டாகவும் எடுக்கக்கூடிய செக்ஷன்.
ஓகே.
இங்க இல்லை, உலக லெவல்ல நீங்க வந்து அரெஸ்ட்டுங்கிற ப்ரொவிஷன்ஸ் ஆகப்பட்டது ப்ரீ ட்ரையல் அரெஸ்ட், ட்ரையலே முடியாத பொழுது ஒருத்தர் வந்து ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம்னு பிரிசன்ல ஸ்பெண்ட் பண்றாங்கன்னாக்க அப்போ அதுக்குன்னு ஒரு சேஃப் கார்டு இருக்கணுமா வேணாமா?
ஓகே. ம். ஓகே. ஓகே.
அப்போ to provide stringent safeguards against pre-trial arrest during pending investigation, framing of the charge and putting the accused on trial cannot be equated with the power to arrest.
okay.
Framing of a charge, putting him on trial cannot be equated with the power to arrest.
ம்.
A person may face the charge and trial even when he is on a bail அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஸோ அதனால வந்து பவர் டு அரெஸ்ட்டை இந்த அளவுக்கு வந்து கேள்வி கேட்டிருக்காங்க.
கேள்வி கேட்டிருக்காங்க
இது கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்கு போறதுனால நூற்றுக்கணக்கான பெட்டிஷன் அக்ராஸ் இந்தியால பல பேர் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ இப்போ கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் முன்னாடி வந்து ஆர்கியூ பண்றதுக்கான கிரவுண்டை இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க.
அவங்க எல்லாம். ஓகே. குறிப்பாக சுப்ரீம் கோர்ட்ல செக்ஷன் 19 கேள்வி கேட்டு இடிக்கு ஒரு சரமாரியான அடி விழுந்திருக்கு. அதே போல இன்னொரு அடி நம்ம சென்னை ஹைகோர்ட்ல விழுந்திருக்கு. இந்த மணல் முறைகேடு தொடர்பாக கரிகாலன், திண்டுக்கல் ரத்னம், அதே போல மணல் ராமச்சந்திரன் இவங்க மேல வந்து இடி வந்து கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த கேஸ் போட்டது மட்டும் இல்லாம அவருடைய சொத்துக்களை அட்டாச் பண்ணியிருந்தாங்க. அந்த கேஸையும் ரத்து பண்ணிட்டாங்க. அட்டாச் பண்ணதும் செல்லாது. குறிப்பாக இந்த சாண்ட் மைனிங்ஸ் கேஸை பொறுத்த வரைக்கும் இடியுடைய ஷெட்யூல் அஃபென்ஸ் இது கிடையாது. அதன் காரணமாக இந்த வழக்கை இடி விசாரிக்கவே கூடாதுங்கிற ஒரு ஆர்டரையும் போட்டிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
டெஃபினட்டா தாமரை, நீங்க நல்லா ரீகலெக்ட் பண்ணி பாருங்க. முதல்ல இந்த இஷ்யூ வந்து தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் ஆகும்போது இதை சார்ந்த பல கேள்விகள் நீங்க கேட்டிருந்தீங்க. அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம்.
ம். ஆமா.
அப்பயே நான் கிளியரா சொல்லியிருந்தேன், sand mining law in India அது ஒரு மணல் விஷயம் பொறுத்த வரைக்கும் அதுக்கான செப்பரேட் சட்டம் இருக்கு.
ம். மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட் இருக்கு.
Mines and minerals act, MMDR ஆக்ட்னு சொல்லுவோம்.
ஓகே.
அந்த MMDR act இந்த புக்கு காமிச்சே நான் பேசியிருந்தேன் இன்டர்வியூல.
ம்.
நம்ம வந்து டீட்டெயில்டாக பேசணும் sand mining laws in India.
okay.
இந்த sand mining laws in India பொறுத்த வரைக்கும் இந்த மைனிங் லா வந்து MMDR act ஆகப்பட்டது Special act.
ம். S.
இப்போ இந்த மணல் திருடுற விஷயம் இல்லை மணல் சாண்ட் மைனிங் பண்ற விஷயம் எல்லாமே ஒஃபென்ஸு. லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல அங்கங்கே மணல் திருடுறாங்க, அவங்க மேலே புக் பண்ணுறாங்க, எஃப்ஐஆர் இருக்கு.
ஓகே. ம். ம். ஓகே.
அது 420 போட்டிருக்கலாம், 120B போட்டிருக்கலாம். கூட்டு சதியாக இருந்தால் அது 120B போடுவாங்க.
ம். ம். ம்.
இந்த மாதிரி வந்து டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து மணல் கொள்ளடிச்சதுக்கு ஒரு ஒரு கேஸ் பெண்டிங் இருக்கும்.
ஓகே.
என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு இந்த எஃப்ஐஆர்லாம் கம்பைன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இது வந்து இன்வெஸ்டிகேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும்.
ம். ம்.
கிளப் பண்ணி கலெக்டர் கிட்ட வந்து அப்ரூவல்ஸ் வாங்கி இது எல்லாமே ஒரே ஆள் பண்றாங்களா என்னங்கிற ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ல பண்ணியிருக்கணும்.
ஓகே. ம் ம் ஓகே.
ஸ்டேட் வந்து இது டெப்த்தாக இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த இன்வெஸ்டிகேஷன் பேஸ் பண்ணி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்திருந்தாங்கன்னா இந்த சேலஞ்ச் இருந்திருக்காது. ஆனால் முகாந்திரமே என்னன்னா மைனிங் ஸ்கேம், மைனிங் ஒஃபென்ஸ். அப்போ மைனிங் ஒஃபென்ஸ் பொழுது எம்எம்டிஆர் ஆக்ட்ல தான் கொண்டு வந்திருக்கணும்.
ஆமாம்.
எம்எம்டிஆர் ஆக்ட் பேஸ் பண்ணி இடி வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லி கொடுத்த அந்த சமன்ஸ்னால இப்போ இதை எடுத்துட்டு போயிட்டு நீங்க சொன்ன மூணு பேர் வந்து கேஸ் போடுறாங்க, சேலஞ்ச் பண்றாங்க.
எஸ்.
என்ன சேலஞ்ச் பண்றாங்க? சிம்பிளா சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன சேலஞ்ச்னா, எம்எம்டிஆர் ஆக்ட் வந்து ஷெட்யூல்டு அஃபென்ஸ் கிடையாது.
ம்
எதுல கிடையாது?
பிஎம்எல்ஏ பொறுத்த வரைக்கும்
பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல ஒரு அஃபென்ஸ் வந்து ஷெட்யூல் ஆனாதான், ஒரு அஃபென்ஸ் வந்து ஷெட்யூல் ஆனாதான் அது ப்ரெடிகேட் அஃபென்ஸா கிளாஸிஃபை ஆகும்.
ம் ஓகே.
அது ப்ரெடிகேட் அஃபென்ஸா இருந்தாதான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வர முடியும்.
உள்ள வர முடியும்.
அதுல கிட்டத்தட்ட உங்களுக்கு நிறைய வாட்டி பிரீஃப் பண்ணியிருக்கேன், 26 ஆக்டுக்கு மேற்பட்டு இருக்கு. 26 ஆக்ட்ஸ்க்கு மேற்பட்ட ஆக்ட்ஸ் அதில் இருக்கு.
ஓகே.
அந்த ஆக்ட்ல பார்த்தீங்கன்னா 143 அஃபென்சஸ் வந்து 26 ஆக்ட்ல இருந்து டெரைவ் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா, போன வருடம் ஏப்ரல் மாதம் ஜிஎஸ்டி அஃபென்ஸ் கூட ஒரு லிமிட் தாண்டி
இடி கிட்ட விசாரிக்கலாங்க ஒரு
வந்துருச்சு. ஸோ ஜிஎஸ்டி அஃபென்ஸ் இடி விசாரிக்கலாம். அப்போ ஒரு அஃபென்ஸ் வந்து பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ல ஷெட்யூல்ட் அஃபென்ஸ் ஆனாதான் இன்வெஸ்டிகேட்டே பண்ண முடியும்.
ஓகே. ம்
அப்போ மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் எம்எம்டிஆர் ஆக்டை ஷெட்யூல்ட் அஃபென்ஸா கொண்டு வர வேண்டியது சென்ட்ரல் கவர்மெண்ட்.
ம் எஸ்.
எது வழியா? அமெண்ட்மெண்ட் வழியா. அந்த அமெண்ட்மெண்ட் வந்து மணி பில்லா கொண்டு வரலாம், ஃபினான்ஸ் பில்லா கொண்டு வரலாம். அது வந்து கான்ஸ்டியூஷனல் கொஸ்டின், Parliamentary process.
பார்லிமெண்ட்டுடைய விஷயம்.
இப்போ மணி பில் வழியா கொண்டு வந்த ஆக்ட் அமெண்ட்மெண்ட் எல்லாம் இப்போ கொஸ்டின் பண்ணப்பட்டிருக்கு சுப்ரீம் கோர்ட்ல. அதை இன்னொரு நாள் டிஸ்கஸ் பண்ணலாம். மணி பில்லா கொண்டு வந்து தவறு அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல இப்போ வந்து பெட்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க.
ஓகே.
நிறைய ஆதார் ஆக்ட், ஆதார் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ இதுல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து எம்எம்டிஆர் ஆக்ட் இருந்திருந்தால் அப்போ இந்த இடி கொடுத்த சமன்ஸும் அட்டாச்மெண்ட்டும் வேலிடா இருந்திருக்கும்.
ஓகே. ம் ஓகே.
ஆனா எம்எம்டிஆர் ஆக்டே வந்து ஷெட்யூல் அஃபென்ஸ் இல்லாத பொழுது இப்போ வந்து இந்த சமன்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இன்னைக்கு வந்து இந்த டெசிஷன் வந்திருக்கு. இது வெற்றி தோல்வின்னு கிடையாது. இது மேல டெஃபினட்டா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்பீல் போவாங்க.
அப்பீல் போவாங்க.
ஏன்னா ஒரு ஒரு மணல்ல பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க.
குறிப்பாக இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு இடிக்கு முகாந்திரமே இல்லைன்னு ஒரு அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க.
அதுதான் நீங்க அந்த அஃபென்ஸை வந்து மைனிங், சாண்ட் மைனிங்னு நீங்க கிளாஸிஃபை பண்ணிட்டீங்க.
ம் குறிப்பாக அமலாக்கத்துறை வந்து இந்த இஷ்யூல வந்து வரம்ப மீறி இருக்காங்கங்கிற ஒரு அப்சர்வேஷனும் கொடுத்துருக்காங்க.
அதான் சொல்றேன், என்னைக்கு வந்து ஒரு சட்டம் வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸா அது கிளாஸிஃபை ஆகலையோ, ஷெட்யூல்டா ஆகலையோ, ஷெட்யூல் ஆனதான் ப்ரெடிகேட் அஃபென்ஸ் அப்படிங்கிற நேச்சருக்கு அது வரும்.
ஓகே. ஓகே. ம் ம்
அப்படி ஆகாத பொழுது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணாலும் அது அன்லாஃபுல், அன்கான்ஸ்டியூஷனல்.
ஓகே.
இது வந்து சாண்ட் மைனிங் நான் சொல்ல, இப்போ நீங்க சொல்லுங்க தாமரை, ஒரு சமயம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பண்ணது கரெக்டா இருக்கணும்னா ஆக்சுவலா சட்டத்துல என்ன இருக்கணும்? முன்னாடியே
சட்டத்துல மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட் உள்ள இருந்திருக்கணும்.
இருந்திருக்கணும்.
அதை பார்லிமெண்ட் வந்து
26 ஆக்டோட சேர்த்து 27வது ஆக்ட் ஆக்கி ஜிஎஸ்டி எப்படி கொண்டு வந்தாங்களோ இதை ஆக்கியிருக்கணும்.
ஆமா.
கொஸ்டின் என்ன கொஸ்டின்னா, ஏன் வந்து யூனியன் கவர்மெண்ட் பார்லிமெண்ட்ல எம்எம்டிஆர் ஆக்டை ஷெட்யூல்ட் அஃபென்ஸ் ஆக்கல? Point number 1, not this present government alone.
S.
இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட் ஏன் ஆக்கல? இந்த பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட்ங்கிறது 2005ல இருந்து தானே இருக்கு. அப்ப 2005ல இருந்து இந்த எம்எம்டிஆர் ஆக்ட் இருக்கா?
ஓகே.
அந்த எம்எம்டிஆர் ஆக்டை எதுக்கு வந்து ஷெட்யூல்ட் அஃபென்ஸை கொண்டு வரல? 420 கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ட்ரேட் மார்க்ஸ் ஆக்ட் கூட கொண்டு வந்திருக்காங்க, கம்பெனி சட்டத்தையும் கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே.
அப்ப இவ்வளோ சட்டங்கள் அதுல வரும்பொழுது ஏன் எம்எம்டிஆர் ஆக்டை கொண்டு வரல?
இந்த மணல் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் ஒரு 10 பேருக்கு வந்து சம்மன்ஸ் அனுப்பி ஆஜராக சொல்லியிருந்தாங்க. அவங்க கிட்ட ஒரு இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது மாதிரியான செயல்களை மீண்டும் மீடியாவில் பண்ண முடியாதா ஃபர்தர் ஆர்டர்ஸ் வர வரைக்கும்?
இப்போ என்னன்னா, அஃபென்ஸ் எந்த அஃபென்ஸை பேஸ் பண்ணி இடி வந்தாங்கன்றதான் பாயிண்ட்.
ஓகே.
இப்போ எந்தெந்த அஃபென்ஸ்லாம் சாண்ட் மைனிங் இஷ்யூஸ்க்கு வரக்கூடும்? ஒன்று, சாண்ட் மைனிங் எம்எம்டிஆர் ஆக்ட் வரக்கூடும். இப்போ எம்எம்டிஆர் ஆக்டை பேஸ் பண்ணி இடி சமன்ஸ் கொடுத்தா அது அன்கான்ஸ்டியூஷன், அன்லாஃபுல்.
ஓகே.
ஜிஎஸ்டி அஃபென்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா?
ஓகே.
அதை பேஸ் பண்ணி இடி வந்து again can come for investigation.
Investigation.
So அவங்களுடைய ரோல் எப்படின்னா, என்ன அஃபென்ஸ் இருக்கோ அந்த அஃபென்ஸ் ஷெடியூலாக இருந்தால் அவங்க வர போறாங்க.
ஓகே.
அவங்க சோமோட்டோ வந்து எந்த அஃபென்ஸையும் இன்வெஸ்டிகேட் பண்ண முடியாது.
புரியுது.
அதனால எப்பயுமே இடி வரதா இருந்தா அந்த ஷெட்யூல்டு அஃபென்ஸ்ல அது இருந்தாதான் அவங்க வந்து இன்வெஸ்டிகேட்டே பண்ண முடியும்.
ம். ம்.
அண்ட் இன்வெஸ்டிகேட் பண்றவங்க எல்லாரையுமே அவங்க அரெஸ்ட் பண்றது இல்லை. இன்வெஸ்டிகேட் பண்றாங்க, சமன்ஸ் இஷ்யூ பண்றாங்க, சில இடங்கள்ல அட்டாச் பண்றாங்க. அட்டாச் பண்ணோடனே அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி போகும், அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி போய் அப்பலட் ட்ரிபுனல் போகும், appellate tribunal to Supreme Court.
Okay.
இந்த ப்ராசஸ் ஆஃப் லாவை கிளியரா செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும், சாண்ட் மைனிங் கேஸ் பொறுத்த வரைக்கும் MMDR act, by the way MMDR act ஆகப்பட்டது இதுக்கு முன்னாடியே சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க பல ஸ்டேட்ல.
ம்.
ஸோ அப்போ டெக்னிக்கல் கிரவுண்ட்லயே எம்எம்டிஆர் ஆக்ட் அட்ராக்ட் ஆகாது. எம்எம்டிஆர் ஆக்ட் இஷ்யூ இருந்தா, மைனிங் இஷ்யூ இருந்தா இடி அட்ராக்ட் ஆகாது.
இடி.
வேற ஏதாவது section, wild life act, company சட்டம், இது போன்ற சட்டங்கள்ல அஃபென்ஸ் இருந்தா, கம்பெனி சட்டம் 447 of the Companies Act 2013, இல்ல எஸ்எஃப்ஐஓ ப்ரொசீடிங்ஸ்ல வந்து சில செக்ஷன்ஸ் வந்து Companies Act section which is a scheduled அஃபென்ஸா இருந்தா அதை பேஸ் பண்ணி இடி வரலாம்.
ஓகே. okay. ஓகே.
ஸோ இந்த இப்போ இருக்க கோணத்துல எம்எம்டிஆர் ஆக்ட் பேஸ் பண்ணி இஷ்யூ பண்ற சமன்ஸ் வந்து அன்கான்ஸ்டியூஷன் ஆகுது, அன்லாஃபுல் ஆகுது.
செல்லாது.
நீங்க எடுத்து பாத்தீங்கனாலே அந்த சட்டத்துல வந்து எம்எம்டிஆர் ஆக்ட் லிஸ்ட் ஆகல.
ஓகே சார். கடைசி கேள்வி சார். அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் எம்ஆர் விஜயபாஸ்கர் வந்து ஒரு லேண்ட் கிராபிங் கேஸ்ல இருந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி சார் இதை எப்படி சார் நம்ம பார்க்கணும்?
ஆக்சுவலா லேண்ட் கிராபிங் கேஸ் இப்போ ஜென்ரலா வந்து லேண்ட் கேஸ்னாலே சிவில் கேஸ் தான் அப்படிங்கிறது வந்து பரவலாக எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய விஷயம்.
ம். ஆமாம்.
ஆனா ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட்ல நம்ம சட்டத்துக்கு போகலாம்.
ம்.
ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட்ல செக்ஷன் 82 to 86 வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கீம் ஆஃப் செக்ஷன்ஸ் நீங்க எடுத்தீங்கன்னா, ஒரு ஃபால்ஸ் டாக்குமெண்ட்டை பேஸ் பண்ணி நீங்க வந்து ஒரு இடத்த ரெஜிஸ்டர் பண்றீங்க, ஒரு பில்டிங்கை ரெஜிஸ்டர் பண்றீங்க, இல்லை கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் ரெஜிஸ்டர் பண்றீங்க அப்படின்னாக்க, அந்த ரெஜிஸ்ட்ரார் அந்த ரெஜிஸ்ட்ரார் வந்து அதை கேன்சல் பண்ண முடியும்.
ஓகே. ம்.
இப்போ கொஸ்டின் என்னன்னா, ஒரு ரெஜிஸ்ட்ரார் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போயிட்டாரு ஃபால்ஸ் டாக்குமெண்ட் பேஸ் பண்ணி, இன்னொரு ரெஜிஸ்ட்ரார் வந்து அந்த ஃபால்ஸ் டாக்குமெண்ட் பேஸ் பண்ணி ஒரு 3 வருஷம் கழிச்சோ 4 வருஷம் கழிச்சோ 5 வருஷம் கழிச்சோ வந்து பார்த்து ரெக்கார்ட் எடுத்து பார்க்கும்பொழுது ஃபால்ஸ் டாக்குமெண்ட்டை பேஸ் பண்ணி இதை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கண்டறிகிறாரு.
ம் ம் ம்
Any registrar, not that registered registrar, any registrar அந்த எஸ்ஆர்ஓல சப் ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ்ல வந்த ரெஜிஸ்ட்ரார் கண்டுபிடிக்கிறாருன்னா அவரே சூமோட்டோ ஆக்ஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் லேண்ட் கிராபிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு.
ஓகே
இந்த கேஸ்ல எம்ஆர் விஜய் பாஸ்கரோட கேஸ்ல, எம்ஆர் விஜய் பாஸ்கரோட கேஸ்ல அதுதான் நடந்திருக்கு.
ஓகே.
என்ன நடந்திருக்குன்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் படி ப்ராசிக்யூஷன் ப்ரொசீடிங்ஸை கையில் எடுத்திருக்காங்க.
ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ கொஸ்டின் என்ன வருதுன்னா, அவங்களுடைய அந்த லேண்ட் யார்கிட்ட கிராப் பண்ணாங்களோ, நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா அவருடைய பினாமி அப்படின்னு சொல்லும்பொழுது, பினாமி சட்டமாகப்பட்டது தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட வராது.
ம்
அது இன்கம் டேக்ஸ் ஆக்ட் கீழே பினாமி யூனிட்னு ஒன்று இருக்கு.
ஓகே.
பினாமி யூனிட் வந்து அவங்க நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி அப்படி பினாமியா ஒருத்தர் இருந்திருக்காரு, செயல்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு முகாந்திரம் இருந்தால், இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எம்ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் இந்த கேஸ்ல வந்து பெட்டிஷன் போடுறாருன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
எக்ஸாம்பிளுக்கு, இந்த இடம் வந்து நான் தான் பணம் கொடுத்து வாங்கினேன், அவர் கொஞ்ச நாள் வந்து அந்த இடத்த வச்சுட்டு இருந்தாரு, அவர் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா அப்போ என்ன ஆகும்னா பினாமி சட்டத்தில் வந்துடும்.
ம் Okay.
I'm just saying, எதுக்காக இந்த எக்ஸாம்பிள் முழுசா சொல்றேன்னா, இப்போ இஷ்யூவே லேண்ட் கிராபிங் அப்படின்னும் பொழுது எதுக்காக இதை கிராப் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற அந்த முகாந்திரம் பார்க்கும் பொழுது இது ஒரு ஃபால்ஸ் டாக்குமெண்ட்டை பேஸ் பண்ணி இல்லை வந்து அவரை மிரட்டி வாங்கியிருந்தால், ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்லேயே சில ஃபால்ஸ் டாக்குமெண்ட் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தா அதை பேஸ் பண்ணி கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கிறது.
ஓகே.
நிறைய பேர் நினைக்கிறாங்க லேண்டுனாலே சிவில் கேஸ் தான் நினைக்கிறாங்க.
ம்
இது ஒரு இம்பார்ட்டன்ட் திங் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. இந்த கேஸ்ல லேண்டுன்னு சொன்னாலே சிவில் கேஸ் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. லேண்ட் டிரான்சாக்ஷன்ல கூட கிரிமினல் ஆஸ்பெக்ட் இருக்க வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் லேண்ட் டிரான்சாக்ஷன் நிறைய கிரிமினல் ஆஸ்பெக்ட் நடக்குது.
yes, double document.
Double documentation, triple documentation, ஈசியில வந்து பாத்தீங்கன்னா யார் பேரும் இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா லேண்ட் எடுத்துட்டு போயிட்டு மார்கேஜ் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் தான் கிரைம்.
ஓகே.
இது சிவில் கேஸ் கிடையாது, இது கிரிமினல் கேஸ்.
கிரிமினல் கேஸ்.
அதுக்கான பவர் இருக்கா ப்ராசிக்யூஷனுக்குன்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு சமயம் ஃபால்ஸ் டாக்குமெண்ட்டை பேஸ் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தாலும் அது கேன்சல் பண்ற பவர் ரெஜிஸ்ட்ராருக்கு இருக்கு, ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு எஸ்ஆர்ஓக்கு இருக்கு.
Registration டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்கு. ஓகே.
அதுக்கு வந்து நீங்க முறையீடு பண்ணும்பொழுது டிஐஜி ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு பண்ணணும்.
ம்
இப்போ இந்த கேஸே வந்து எப்படி ரிவால்வ் ஆயிட்டு இருக்குன்னா, எம்ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் லேண்ட் கிராபிங் பண்ணியிருக்காரு, அந்த கம்ப்ளைண்ட் ஆகப்பட்டது ரெஜிஸ்ட்ரார் தான் கொடுத்துருக்காரு.
ஓகே.
ஸோ அப்போ இந்த கேஸ் வந்து வரக்கூடிய நாட்கள்ல எப்படி வந்து டேர்ன் ஆஃப் ஈவெண்ட்ஸ் இருக்கும், என்ன மாதிரியான இஷ்யூஸ் இருக்கும்ன்றதை டெஃபினட்டாக வந்து நம்ம பார்க்கணும்.
ட்ராவல் ஆகும்.
All said and done matters இந்த கோர்ட், இது வந்து கோர்ட் தான் வந்து இதை பற்றி டிசைட் பண்ணுவாங்க.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த இடி வழக்கு, அதே போல எம்ஆர் விஜயபாஸ்கர் வழக்கு பற்றின விவரங்களை ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. குறிப்பாக செக்ஷன் 19, அதான் பிஎம்எல் உடைய உயிர்நாடி சட்டம், அதையே வந்து இந்தியாவுடைய உச்சநீதிமன்றம் மிக கடுமையான கேள்விக்குள்ளாக்கியிருக்கு. வருங்காலங்களில் எப்படி இது டெவலப் ஆகும்னு தெரியாது. இதை பற்றி நிறைய பேசலாம் சார். நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி சத்யா சார்.
நன்றி தாமரை.